தப்பா சம்பாதிக்கிறவன் அத்தனை பேரும் ஒரு நாள் கண்டிப்பா தண்டனை அனுபவிச்சே தீருவான். நல்லா சம்பாதிக்கிறவன், நேர்மையா சம்பாதிக்கிறவன், நேர்மையா சம்பாதிக்கிறவன் ஒரு நாள் ஒரு நாள் சந்தோஷம் ஆரம்பிக்கும். வாழ்நாள் முழுவதும் உனக்கு சந்தோஷம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒன்னே ஒண்ணுதான், தன்னம்பிக்கை மாறாம ஏத்தான். யாரு தன்னுடைய கஷ்டத்தை நினைச்சு அவன் நிக்கிறானோ அவன் வாழ்க்கையில ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிச்சே தீருவான். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுல என்ன பயம்னா, இதுல இங்க இருக்கிற நிறைய பேர் என்ன பயம்னா, ஏ நான் இந்த ஜாதி, நான் இந்த மதம், நான் பெருசா படிக்கல, நான் ஆண் ஜாதி பெண் ஜாதி, எனக்கு இந்த பேக்ரவுண்ட் இல்ல, என்னால முடியுமா? நான் சொல்றேன், சத்தியமா இங்க இருக்கிற இந்த ஆளுக்குள்ள இருக்க ஒரு ஒருத்தராலே முடியும். ஏன்னா எந்த பேக்ரவுண்டுமே இல்லை எனக்கு, எந்த பேக்ரவுண்டுமே இல்லாம இன்னைக்கு இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் வந்திருக்குன்னா, இன்னைக்கு உங்க பின்னாடி சக்திங்கிற ஒருத்தர் இருக்கிறான், பசுபதிங்கிற ஒருத்தர் இருக்கிறான், விஜய் செல்வன்ங்கிற ஒருத்தர் இருக்கிறான், துரைங்கிற ஒருத்தர் இருக்கிறான். இவ்வளவு பேரும் அச்சீவ் பண்ணிட்டு இன்னைக்கு முழுமையா இந்த இந்த தேசத்துக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக. இது ரியல் எஸ்டேட் பிசினஸ் கிடையாது. நீங்க நினைச்சுக்கிறீங்க இது ரியல் எஸ்டேட் பிசினஸ். எனக்கு தெரியும் என் மக்களை எங்க பெருசா கொண்டு வர முடியும், எந்த பிசினஸ் எடுத்தா இன்னைக்கு அதிக லாபம் வரும், எது மக்களுக்கு தேவையானது அப்படிங்கறத செலக்ட் பண்ணி தான் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றோமே ஒழிய, குரூப் ஆஃப் கம்பெனி S S L F இருக்கும், குரூப் ஆஃப் கம்பெனி S S L F இருக்கும். பணமா சொல்லி வச்சு சம்பாதிச்சு போயிட்டே இருக்கலாம். என்ன ஆசை என்ன தெரியுமா? நான் நல்லா இருக்கணும், சுயநலமா நானா நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், சொத்து சுகத்தோட இருக்கணும். இப்ப இன்னைக்கு சொத்து சுகம் எல்லாமே சேர்த்து வச்சுட்டோம், ஆனா அங்க போய் அனுபவிக்க முடியல. எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு அதெல்லாம் சுகம் கிடையாது. என்ன நம்பி யார் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரும் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும். இது நீங்க மோட்டிவேஷனுக்கு எடுத்துக்கல, இது என்னோட ஆசை. நீ எடுத்தா எடுத்து எடுத்துதான் போ. ஆனா என் கூட இந்த ரெண்டு இந்த மூணு வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இந்த மூணே மூணு வருஷம் விடாப்புடியா என்ன கஷ்டம் வந்தாலும் எங்க கூட மட்டும் நீங்க நின்னுங்க. ஆனா உங்க சொந்தக்காரன் எவனாவது உங்களை பார்த்து கேவலமா பேசுறேன், நான் பாத்துறேன், நான் பாத்துறேன். நான் இன்னைக்கு ஒரு பிரம்மாண்ட கம்பெனி எஸ்எஸ்எல்எஃப்ங்கிற ஒரு எஸ்எஸ்எல்எஃப்ங்கிற ஒரு பிராண்ட் ஓபன் பண்ணியிருக்கோம். ரியல் எஸ்டேட் ஓபன் பண்றோம். ஒரு ஷேர் ஹோட்டல் ஓபன் பண்ணி இன்னைக்கு பிசினஸ் ஆரம்பிக்கிற எல்லாரும் என்ன நம்பி வாங்க, என்கிட்ட ஷேர் ஹோட்டல் போடுங்க, நீங்க எல்லாம் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. நான் கூப்பிடுறேன். பதினேழு வருஷமா என் உயிரை தவிர அத்தனை அர்ப்பணிச்சுட்டு இவ்வளவு உருவாக்கி கொடுத்து இவ்வளவு அவார்டு அவார்டு வாங்கிட்டு தான் இங்க நிக்கிறமே ஒழிய சும்மா இங்க ஆரம்பிக்கிறதுக்கு நிக்கல.